கோவை சேரன் பார்மசி கல்லூரியில் நவீன மருத்துவ உலகில் ஆக்சிஜன் மருந்து விநியோக முறை பற்றி கருத்தரங்கு நடைபெற்றது. கோவை பேரூர் பகுதியில் செயல்பட்டு வரும் சேரன் பிசியோதெரபி பார்மசி மற்றும் நர்சிங் கல்லூரி செயல்பட்டு வருகிறது. இந்த கல்லூரியில் மாணவ மாணவிகளின் திறன்களை வளர்க்கும் விதமாக துறை சார்ந்த கருத்தரங்குகள் நடைபெற்று வருகின்றன. இதன் ஒரு பகுதியாக சேரன் பார்மசி கல்லூரி அரங்கில் ஆக்சிஜன் ட்ரக் மெடிசன் சிஸ்டம் என்னும் ஆக்சிஜன் மருந்து விநியோக முறை பற்றி கருத்தரங்கு நடைபெற்றது. முன்னதாக நடைபெற்ற இதன் துவக்க நிகழ்ச்சியில் கல்லூரியின் டீன் செல்வராணி தலைமை தாங்கினார். பார்மசி கல்லூரி பொறுப்பு முதல்வர் தேவிகா அனைவரையும் வரவேற்று பேசினார். நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக அமெரிக்கா இலினோய்ஸ் அர்பனா பல்கலைக்கழக பயோ அறிவியல் துறை பேராசிரியர் ஜோசப் எம்.கே. இருதயராஜ் கலந்து கொண்டு மாணவ மாணவிகளுக்கிடையே உரையாற்றினார். நவீன மருத்துவ உலகில் ஆக்சிஜன் மருந்து விநியோக முறை, சிகிச்சை முறை, நானோ தொழில்நுட்பம் மற்றும் பொருட்கள் அறிவியலில் சமீபத்திய முன்னேற்றங்களில் புதிய மற்றும் புதுமையான ஆக்சிஜன் மருந்து விநியோக முறைகள் செயல்படுவதாக அவர் தெரிவித்தார். இந்த முறையால் அனைத்து வகையான சிகிச்சைகளும் வழங்க முடியும் என குறிப்பிட்ட அவர், இந்த புதிய முறையால் நுரையீரல் அல்லது கட்டிகள் போன்ற செயல்பாட்டின் தளத்திற்கு நேரடியாக ஆக்சிஜனை வழங்க முடியும். இது சிகிச்சையின் செயல்திறனை மேம்படுத்துவதுடன் பக்க விளைவுகளை தடுக்க இயலும் என தெரிவித்தார். நவீன மருத்துவ உலகில் அனைத்து மாற்றங்களையும் மாணவ மாணவிகள் தெரிந்து கொள்ள வேண்டும் என அவர் கூறினார். இந்நிகழ்ச்சியில் நர்சிங் கல்லூரி முதல்வர் மீனா குமாரி, பிசியோதெரபி கல்லூரி முதல்வர் கார்த்திக், துணை பேராசிரியர் ரோஷினி மற்றும் ரமேஷ் பேச்சி ராஜேந்திரன் உள்பட பார்மசி கல்லூரி மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர்.
சரி, நான் வந்து யூனிவர்சிட்டி ஆஃப் இலினாய் அர்பனா ஷாம்பெயினில் ஃபவுண்டர் ப்ரொஃபஸர் ஆஃப் பயோ இன்ஜினியரிங்கில் இருக்கேன். என்னோட குரூப், ரிசர்ச் குரூப் வந்து we are very specialized in developing oxygen delivery systems. அது என்னன்னா, யூஸ்வலாக when stroke வருது இல்லைங்க, அப்போ வந்துட்டு there is a lack of blood supply. அப்போ blood supply இல்லாமல் இருந்தால் என்ன ஆகும்? The cells will die, right? அதனால to mitigate the problem, we've conceived and developed this concept of oxygen drug delivery. என்னன்னா, ஒரு நானோ பார்ட்டிகல்னா ஒரு நம்ம ஹேர் திக்னஸோட 100th diameter கம்மியாக இருக்கும். அந்த திக்னஸில் நானோ பார்ட்டிகல்ஸ் இருக்குங்க. அது உள்ள வந்து நாங்கள் ஆக்சிஜன் கேஸ் வந்து என்கேப்சுலேட் பண்ணியிருக்கோம்.
அப்போ என்ன பண்ணால், அதை என்கேப்சுலேட் பண்ணோன்னா ஒரு சொல்யூஷன் மாதிரி எது இருக்கும். அப்புறம் நமக்கு ஏதாச்சும் ஸ்ட்ரோக் கண்டிஷன்ஸ் அந்த மாதிரிலாம் வந்துச்சுன்னா, அந்த சொல்யூஷனை வந்து லைக் எனி அதர் ட்ரக் நம்ம எடுத்துட்டு we can inject them directly into the body depending upon the location of ischemia. இது வந்துட்டு நாங்கள் we have successfully treated ischemic diseases of the eye, eye disease treat பண்ணியிருக்கிறோம். நாங்கள் இனிஷியல் எக்ஸ்பெரிமெண்ட்ஸ் வந்துட்டு கேன்சரையும் ட்ரீட் பண்ணியிருக்கிறோம். என்னென்னா, கேன்சர்னா கேன்சர் இருக்கிற ரீஜன்ஸில் வந்துட்டு உங்களுக்கு ஆக்சிஜன் இருக்காது. அதுக்கு they call it tumor micro environment. அது நம்ம ஆக்சிஜன் ட்ரீட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் கீமோதெரப்பி, ரேடியேஷன் தெரப்பி எல்லாம் கொடுக்கலாம். Then it's much more effective. அப்புறம் அது இல்லாமல் இப்போ right now we are also looking at brain injury, traumatic brain injury. அதுவும் ட்ரீட் பண்ணுறதுக்கு நாங்கள் ட்ரை பண்ணிட்டு இருக்கோம். அப்புறம் wound healing is also another area of application. Chronic wounds எல்லாம் இது மாதிரி ட்ரீட் பண்ண. So we are making bandages with oxygen nano particles, nano bubbles. அதனால it is a wide variety of applications.
Sir, any types, sir? Area types?
Yes, என்னன்னா நாங்கள் ஃபர்ஸ்ட் வந்து ஒரு வெரி சிம்பிள் டெக்னாலஜி டெவலப் பண்ணோம். என்னன்னா நாங்கள் ஐ டிசீஸ் ட்ரீட் பண்ணுறதுக்கு டெவலப் பண்ணோம். அது சப்போஸ் அதே சப்போஸ் உங்களுக்கு கேன்சர்னா, then the particle needs to be changed. அப்போ என்னென்ன கோட்டிங் எல்லாம் சேஞ்ச் பண்ணணும். சப்போஸ் ஒன்று வந்து உங்களுக்கு லிபிட்ஸ், லிப்போசோம் இருக்குது. லிப்போசோம்னா அது லிப்பிட் மாலிக்யூல்ஸ்னு ஒன்று இருக்கும். அதை வச்சு நாங்கள் ஆக்சிஜன் என்கேப்சுலேட் பண்ணிக்கலாம். So for one type of treatment, that might be better. For eye treatment, that may not be better. என்னன்னா, then we have to change it to dextran kind of particles. Dextran, it's a polymeric particle. It's a very standard pharmaceutical reagent. அது பண்ணிக்கலாம். So depending upon the treatment, depending upon the area we want to provide the treatment, நம்ம particle, different types of particles இருக்கும். ஈவன் நார்மல் பேஷண்ட்ஸ்க்கு பண்ணலாம். சப்போஸ் வூண்ட்ஸ் எல்லாம் யாருக்கு வேணா வரலாங்க. அந்த chronic wounds, diabetic wounds யாருக்கு வேணா வரலாம். ஸோ அவங்களுக்கு ட்ரீட் பண்ணலாம். ஆமாம், அப்போ ஒரு மோஸ்ட் காமன் தெரப்பி வந்துட்டு ஹைப்பர்பேரிக் ஆக்சிஜன் தெரப்பி. என்னன்னா பேஷண்ட்டை வந்து அந்த ஆக்சிஜன் சேம்பருக்குள்ள இது பண்ணி உட்காந்துக்குவாங்க. ஒரு 1 ஹவர், 2 ஹவர்ஸ் உட்காரணும். இது வந்து ஏன்னா அது ரொம்ப காம்ப்ளிகேட்டட், நிறைய ஹாஸ்பிட்டல்ஸ் இருக்காது. நாங்கள் மேனுஃபேக்சர் பண்ற ரியேஜென்ட்ஸ் வந்து very simple particles. It's not very complex. ரொம்ப சீப்பாக இருக்குது. We can make it with very cheap materials. அதனால so it's applicable to anyone. We have used it for treating eye diseases. We can treat it, you know, use it for treating wounds, chronic wounds, diabetic wounds, அதுவும் ட்ரீட் பண்ணலாம். அது சளி அதெல்லாம் பிடிக்க, அது வந்துங்க it's various type of virus mutations and so on and so forth. அதனால that is ஆமா, அது it's a very difficult thing to comment இல்லைங்க. என்னன்னா, யூஸ்வலாக in general when something comes, you know, the infection is very high, and then obviously because of treatment it goes down, and then it's a cycle. So naturally some variant or something will come up. So maybe that's what you're saying, I think. Yeah.